Allahu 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 Allah Allah.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ முஸ்லீம்களாகிய நமக்கும் சரி முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் சரி ஒரு சந்தேகம். அது என்ன அப்படின்னா, சரி, இஸ்லாம் உலகளாவிய மார்க்கம், எங்க இருந்தாலும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை நேசிக்கணும், ஒரு முஸ்லீமுக்கும் இன்னொரு முஸ்லீமுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த பந்தம்ங்கிறது ஒரு கட்டடத்தை போல அப்படிங்கிறதெல்லாம் ஹதீஸ்ல வரும் பொழுது, இப்போ இஸ்லாமியர்களாகிய நமக்கும் சரி முஸ்லீம் அல்லாத சில நபர்களுக்கும் ஒரு சந்தேகம் வருது. அப்படின்னா இஸ்லாம் நாட்டுப்பற்றை தடை செய்கிறதா? நாம் எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டை நேசிப்பதை பற்றி என்ன சொல்றது? முஸ்லீம் அல்லாத நபர்களிடத்தில் கேள்வி என்ன? சரி, இஸ்லாம் அப்படிங்கிறது உலகளாவிய மார்க்கம், எங்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க இந்த நாட்டை நேசிக்கிறீங்களா இல்லையா? அல்லது இஸ்லாம் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சோ அந்த நாட்டை நேசிக்கிறீங்களா? மக்கா மதீனாவை நேசிக்கிறீங்களா? அல்லது இஸ்லாம் தான் பெருசு அப்படிங்கும் போது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்களா? ஏன்னு சொன்னா எப்பெல்லாம் பலஸ்தீனுடைய பிரச்சனை எழுதோ அப்பெல்லாம் முஸ்லீம்கள் குரல் கொடுக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்துல நாம தெளிவாக விளங்கிக்கணும் நம்முடைய மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, நம்முடைய மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல நாம நல்லா விளங்கிக்கிறணும், ஒரு மனிதன் தான் பிறந்த வீட்டை நேசிப்பது, தான் பிறந்த நாட்டை நேசிப்பது, தான் படித்த பள்ளியை நேசிப்பது, தான் விளையாடிய நண்பர்களை நேசிப்பது, தான் விளையாடிய இடத்தை நேசிப்பது, இது எல்லாமே அவனுடைய இயற்கை சுபாவம். நாம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்தை பிரியப்பட ஆரம்பிச்சிடும். அரபுகள்கிட்ட அந்த நாட்டை அவங்க எவ்வளோ நேசிப்பாங்க அப்படின்னு சொன்னா, எங்கேயாவது வெளியூருக்கு அவங்க வருஷத்துல ஒரு 4 மாசம் என்ன செய்வாங்க, ஷாம் தேசத்திற்கு வியாபாரத்துக்காக போவாங்க. அவ்வாறு போகக்கூடிய நேரத்துல மக்காவை விட்டு ரொம்ப தூரம் ஆயிருவாங்க. அந்த சமயத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, போகும்போது மக்காவுடைய மண்ணை எடுத்துட்டு போயிடுவாங்க. மக்காவுடைய மண்ணை எடுத்துட்டு போவாங்களா? அவ்வப்போது மக்காவுடைய நினைவு வரும்போது அந்த மண்ணின் மீது தண்ணீரை தெளித்து விட்டு அந்த மண்ணை அப்படியே முகந்து பார்ப்பாங்களாம். அவர்களுக்கு மக்காவினுடைய நினைவு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் இயற்கை. இயற்கையாகவே ஒரு மனிதனுக்குள் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். அவன் எங்கு வாழ்கிறானோ அந்த நாட்டை நேசிப்பது, அந்த சுற்றத்தாரை நேசிப்பது எல்லாமே ரொம்ப இயற்கை. ஆனால் இதை என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, எப்போ நாட்டுப்பற்றை பற்றி ரொம்ப ஆழமான ஹதீஸ்கள் இல்லையோ, இப்ப என்ன செஞ்சிட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி முஸ்லீம்கள் நாட்டை விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக இவங்களா ஒரு ஹதீஸ் என்ன செஞ்சு அடிச்சு விட்டாங்க, ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான்.
தேசப்பற்று, நாட்டை நேசிப்பது இஸ்லாத்தினுடைய ஈமானினுடைய ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லி ஒரே போடு போட்டாங்க. இன்னைக்கும் பாருங்க, என்னைக்காவது நம்ம சுதந்திர தின விழா அப்படின்னு சொல்லி ஏதாவது நம்ம ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, மேல எழுதிடுவாங்க தேசப்பற்று ஈமானின் பங்காகும் அப்படின்னு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் முழுக்க முழுக்க பொய்யான ஹதீஸ். இந்த ஹதீஸை பற்றி நம்ம விளங்கிக்கணும்னு சொன்னா இந்த ஹதீஸ் என்னங்க, முழுக்க முழுக்க பொய்யான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கேயுமே இந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. நாட்டை நேசிப்பதுங்கிறது ஈமானுடைய அடையாளம் அப்படிங்கிறதாக நபி அவங்க சொல்லவே இல்லை. முஹத்திஸீன்கள், ஹதீஸ் கலை வல்லுநர்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த ஹதீஸை அவங்க என்ன செஞ்சாங்க, ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்கள் புறக்கணிச்சிட்டாங்க, இப்படி ஒரு ஹதீஸே இல்லை. சரி, அதற்காக ஒரு முஸ்லீம் நாட்டை நேசிக்க கூடாதா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார், அது வல்ல கருத்து. அதனுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல். அவங்கள பத்தி தான் நம்ம பேச போறோம், அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து தான் நம்ம நடக்க போறோம். நபி அவர்கள் தான் பிறந்த மண்ணை நேசித்தார்களா இல்லையா? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு ரொம்ப தெளிவான ஆதாரம், தெளிவான ஒரு விஷயம் நபியினுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்காக கிளம்புறாங்களோ, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்காக கிளம்புறாங்களோ, என்ன செய்யறாங்க, மக்காவை விட்டு அப்படியே வெளியே வந்து நின்று ஒரு மேடான பகுதியை மேலே ஏறி நிற்கிறாங்க. மேலே ஏறி நின்று அந்த மக்காவை பார்த்து, அந்த காபாவை பார்த்து சொன்னாங்களா, மா அத்யபகி மின் பல்தத்தின், என்ன சுகந்தமான ஒரு நாடு நீ, வ அஹப்பகி இலைய, எனக்கு ஆக நேசமான பூமி நீதான், வலௌலா அன்ன கௌமி அஹ்ரஜூனி மா சகன்து கைரகி, என்னுடைய கூட்டம் மட்டும் இந்த இடத்துல என்னை வாழ விடாமல் செய்திருந்தார்கள், என்னுடைய கூட்டம் இங்க என்னை வாழ விட்டிருந்தாங்கன்னு சொன்னா நான் இந்த இடத்தை தவிர வேற எங்கேயும் போயிருக்க மாட்டேன். ஆனால் என்ன அப்படின்னு சொன்னா என்னுடைய கூட்டத்தார்கள் இங்க என்னை இஸ்லாத்தினோடு வாழ வைக்க விடல, இஸ்லாத்தோடு என்ன செய்ய முடியல, இந்த இடத்துல என்னால வாழ முடியல, அதனால என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னா நான் இப்பொழுது இந்த பூமியை துறக்கிறேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, ரொம்ப கவலையோடு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நபி அவங்க மக்காவை நேசிக்காம விட்டுட்டாங்களா? மக்காவை நேசிச்சாங்க. ஏன்? அது அவர்கள் பிறந்த பூமி, அது அவர்கள் பிறந்த பூமி, அவர்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பூமி, அவர்கள் அங்கதான் அவங்களுக்கு நுபுவத் அப்படிங்கிற அந்த நபி பட்டம் கிடைச்சிச்சு. அந்த மக்களுக்கு எப்படியாவது நேர்வழி கிடைச்சணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி செய்யறாங்க, ரொம்ப அழுகுறாங்க, பாடுபடுறாங்க. ஆனாலும் கூட எதிர்ப்புகள் கூடிக்கொண்டே போச்சே தவிர நபி அவர்களுக்கு சாதகம் கிடைக்கல. என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், நபியே இந்த பூமியை நீங்கள் நேசித்தாலும் சரி அல்லாஹ்வுடைய தீன் இந்த உலகத்துல வளரணும், நீங்க இந்த நாட்டை விட்டு கிளம்பணும். நாட்டை விட்டு கிளம்பும் பொழுது நபி அவங்க இந்த பூமியின் பார்த்து என்ன செய்யறாங்க, சில அன்பான வார்த்தைகளை பேசினார்களே, அந்த வார்த்தையை வைத்து அல்லாஹ் கண்டிக்கல. நபியே இந்த நாட்டை பத்தி நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் தஆலா இதை கண்டிக்கவே இல்லை. அல்லாஹ் தஆலா என்ன செய்யற, எதுவுமே சொல்ல நபி அவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறாங்க. அதற்கடுத்து மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களுடைய உள்ளத்துல மக்காவை பற்றி உண்டான நினைவுகளாவே இருந்தது. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கு சொல்வதற்காக என்ன செய்வாங்க, மேல ஃபஜ்ருடைய நேரத்துல மேல ஏறி நின்னாங்க அப்படின்னு சொன்னா மக்காவை பார்த்துட்டு சில கவிதைகளை பாடுவாங்க. மக்காவை பார்த்து சில கவிதைகளை பாடுவாங்களா, சொல்லுவாங்களா, மக்காவுல சில முள் செடிகள் இருக்குமா, சொன்னாங்களா, அதுவும் கூட சுகந்தமானதாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. எப்போ தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வெளியே வந்தாங்களோ அந்த நாட்டினுடைய முள் செடிகளும் கூட என்னாச்சு, ரொம்ப பிரியமானதாக மாறிடுச்சு. ஊர்ல இருக்கும் போது முதல்ல இந்த செடியை வெட்டி தள்ளுங்கடா அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் எப்ப அந்த நாட்டை விட்டு வெளியே வந்தாங்களோ, அந்த நாட்டுக்குள்ள இருக்க முடியாம போச்சோ, என்ன ஆகுது, அந்த நாட்டை பற்றி உண்டான அந்த நாட்டினுடைய மண், அந்த நாட்டினுடைய முள் செடிகளும் கூட என்ன ஆச்சுன்னு சொன்னா பிரியம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, மதீனாவில் இருக்கிறதுக்கே பிடிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கடுத்து என்ன செய்றாங்க, மதீனாவினுடைய அன்பை சஹாபாக்கள் உள்ளத்துக்குள்ள புகுத்துறாங்க. மதீனாவினுடைய அன்பை சஹாபாக்களுடைய உள்ளத்துக்குள்ள புகுத்துறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்றாங்க, அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கமா ஹப்பப்த இலைனல் மக்கத வ அஷத். யா அல்லாஹ், எப்படி நாங்கள் வாழ்ந்த மக்காவை எங்களுடைய உள்ளத்துக்குள்ள ரொம்ப நேசமிக்கதாக நீ ஆக்கினாயோ, அதே போல மதீனாவினுடைய நேசத்தையும் எங்களுடைய உள்ளத்துல கொடுத்துரு. மதீனாவினுடைய நேசத்தை சும்மா கொடுக்க வேணாம், மக்காவை விட அதிகமான நேசத்தை மதீனாவின் மேல எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, மதீனாவிற்காக இவ்வளோ துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாஇஹா வ முத்திஹா. யா அல்லாஹ், இந்த மதீனாவினுடைய அளவுகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்துலயும் எங்களுக்கு பரக்கத்து செய். மதீனாவினுடைய பல வகைகள் அதில் பரக்கத்து செய். மதீனாவினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி துஆ செய்றாங்க. மதீனாவுக்குள்ள வந்த பிறகு மதீனாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்க ஆரம்பிச்சாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்றாங்கன்னா ஒரு ஹதீஸை பதிவு செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை எவ்வளவு நேசிச்சாங்க. இன்னைக்கு நாம் மதீனாவை நேசிப்பதற்கு காரணம் வேறு, அப்படிதானே? நாம் இன்னைக்கு ஏன் மதீனாவை நேசிக்கிறோம்?
சொல்லுவாங்க. நாமே பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்கிற காரணத்துக்காக நாம நேசிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நேசிச்சாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்றாங்க ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கதிம மின் சஃபரின், நபி அவங்க தூரமான ஏதாவது ஒரு ஊருக்கு வெளியூர் பயணத்துக்கு போயிட்டு அல்லது மதீனாவுடைய அவுட்டர்ல ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு மறுபடியும் மதீனாவுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொன்னா, ஃபஅப்ஸர தரஜாத்தில் மதீனா, மதீனாவினுடைய சுவர்கள், மதீனாவினுடைய சில விஷயங்கள் கண்ணில் தென்பட ஆரம்பிச்சிருச்சு சொன்னா, அவ்வஅ நாகத்தஹு, வேகமா என்ன செய்வாங்க, தன்னுடைய ஒட்டகத்தை செலுத்துவாங்க. வயின் கானத் தாபத்தன், அவங்க எதே மாதிரி ஏதாவது குதிரையில போறாங்க அப்படின்னு சொன்னா ஹர்ரகா, என்ன செய்வாங்க, இன்னும் வேகமா செலுத்தணும்னு நினைப்பாங்க. சொன்னாங்க, ஏன் தெரியுமா? மின் ஹுப்பிஹா, மதீனாவை நபி அவர்கள் நேசித்தார்கள். அதனாலதான் உஹதுடைய போர் நடந்து முடிஞ்ச பிறகு, உஹதுடைய போர் நடந்து முடிந்த பிறகு உஹதுடைய போர்ல ஒரு தோல்வி ஏற்பட்டனால சஹாபாக்கள் சிலருக்கு என்ன அப்படின்னா, இந்த உஹது அப்படிங்கிற இந்த இடத்துல வச்சுதான் நமக்கு தோல்வி, உஹது மலையை பார்த்தாலே ஒரு வெறுப்பு, உஹது மலையை பார்த்தாலே ஒரு வெறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து என்ன செய்றாங்க, உஹது மலை கண்ணில் தென்படுது. சொன்னாங்களா, உஹதுன் யுஹிப்புனா வ நுஹிப்புஹு, உஹத் நம்மை நேசிக்கிறது, நாம் உஹதை நேசிக்கிறோம். நாம் உஹதை நேசிக்கிறோம், உஹது மலை நம்மை நேசிக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதீனாவினுடைய மலையையும் நபி அவங்க நேசிச்சாங்க. மதீனாவினுடைய மலையை நேசிக்கிறாங்க. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நபி அவர்கள் இந்த வேகமா மதீனாவை பார்த்த உடனே போவாங்க அப்படிங்கிற இந்த ஹதீஸுக்கு கீழே விளக்கத்தை எழுதும்போது சொல்றாங்க, ஃபீஹி தலாலத்துன் அலா ஃபதுலில் மதீனா. முதல்ல இந்த ஹதீஸிலிருந்து நாம தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, மதீனா என்பது அல்லாஹ் நபி அவர்களுக்கு தேர்வு செய்த பூமி என்பதால் மதீனாவினுடைய சிறப்பு என்பது உயர்ந்தது. அது இந்த ஹதீஸ்ல தெரியுது. ரெண்டாவது என்னன்னா, வஅலா மஷ்ரூஇய்யத்தி ஹுப்பில் வதன், நாட்டுப்பற்று என்பதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்பதும் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிகிறது. அல்லாமா இப்னு பத்தால், மாலிகி மதுஹபை சார்ந்த இப்னு பத்தால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நபி அவர்கள் மதீனாவை நேசித்தார்கள் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு என்ன செய்றாங்கன்னா விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன் நேசிச்சாங்க? லிஅன்னஹா வதனுஹு, ஏன்னா நபி அவர்கள் மக்காவை விட்டுட்டு இப்ப மதீனாவை தான் தன்னுடைய சொந்த இடமாக, சொந்த நாடாக மாற்றி விட்டார்கள். வஃபீஹா வ அஹ்லுஹு வ வலதுஹு அல்லதீன ஹும் அஹப்புன் நாசி இலை. அதுல தான் தன்னுடைய அவருடைய குடும்பம் இருக்கு, அதுல தான் அவருடைய குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த குடும்பமும் குழந்தைகளும் மக்கள் எல்லாத்திலையுமே நபி அவர்களுக்கு ஆக நேசம் வளரும். மதீனாவுக்குள்ள நுழையிறாங்க, முதல்ல செய்யறது என்ன அப்படின்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போய் ஹசன் ஹுசைனை பார்த்துட்டு வருவாங்க. எங்காவது வெளியூர் கிளம்புறாங்க, கடைசியா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள சந்திச்சுட்டு வருவாங்க. தன்னுடைய குடும்பத்தாரை நபி அவர்கள் அவ்வளோ நேசிச்சாங்க. அந்த நேசமிக்க குடும்பம் எந்த மதீனாவுக்குள்ள இருக்கோ அந்த மதீனாவுக்குள்ள போகும் பொழுது நபி அவர்களுடைய வேகம் அதிகமாயிரும். அதுக்குன்னு சொன்னாங்க, வகத் ஜபலல்லாஹு நுஃபூஸ் அலா ஹுப்பில் அவ்தான் வல் ஹனீன இலைஹா. அல்லாஹ் தஆலா இயற்கையாகவே ஒவ்வொரு நஃப்ஸுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளேயும் தான் வாழுகின்ற பூமியை நேசிக்கக்கூடிய சுபாவத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். வஃஅல தாலிக அலைஹிஸ்ஸலாம். அதைத்தான் நபி அவங்களும் செஞ்சாங்க. நபி அவங்க வேற ஒன்றும் புதுசா செஞ்சிடல. வஅமர உம்மத்தஹு சுர்அத்த ருஜூஇ இலா அஹ்லீஹிம் இன்த இன்கிதாஇ அஸ்ஃபாரிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்தாருக்கு கட்டளையிட்டாங்க, நீங்கள் வெளியூருக்கு சென்றிருந்தால் வேலை முடிந்து விட்டால் மிக சீக்கிரமாக உங்களுடைய வீட்டாரை சந்திப்பதற்காக வாங்க. அப்போ நாட்டினுடைய நேசம், வீட்டினுடைய நேசம், குடும்பத்தினுடைய நேசம், இது எல்லாமே இயற்கையான ஒரு விஷயம். வெளியூர் போயிட்டோம், குழந்தைகள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற சிந்தனை ஏற்படுது. வெளியூர் போயிட்டோம், நம்ம ஊர்ல இப்ப என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே ஒரு சிந்தனை ஏற்படுது. மழை பெய்யுதுங்க, வெளியூர் போயிருக்கோம் கோயம்புத்தூர்ல, திடீர்னு என்ன நினைக்கிறோம், யோசிக்கிறோம், நம்ம ஊர்ல உடுமலைப்பேட்டையில் மழை பெஞ்சான்னு தெரியலையே. இன்னைக்கு ஃபோனுடைய வசதி இருக்கு, டப்புன்னு ஃபோன் பண்ணி கேட்டுறோம், என்ன உடுமலைப்பேட்டையில் மழை பெய்யுதா, சொந்த ஊர்ல மழை பெய்யுதா? அல்லது இங்க இருக்கிறவங்க எங்கேயோ வெளியில் இருக்கிற வெளியூர்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்க ஊர்ல மழை பெய்யுது, உங்க ஊர்ல மழை பெய்யுதா? ஃபோனே இல்லாத நேரம் என்ன செய்யறோம், ஊருக்கு வந்த உடனே என்ன செய்யறோம்னு சொன்னா முதல்ல பார்க்குறோம், கோயம்புத்தூர்லேருந்து உள்ள நுழையும் போது நம்ம பார்க்குறோம் ஊர்ல ரோடெல்லாம் ஈரமா இருக்கான்னு பார்க்குறோம். சரி, அங்கேயும் மழை பெஞ்சிருக்கு, இங்கேயும் மழை பெஞ்சிருக்கு, ஊர் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இது எல்லாமே இயற்கையான ஒரு விஷயம். இதுல என்ன கிடையாதுன்னு சொன்னா மார்க்கத்துக்கு முரணான எந்த விஷயமும் கிடையாது. மார்க்கத்துக்கு முரணான எந்த விஷயமும் கிடையாது. இது எல்லாத்தையும் விட சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டு பிரிவது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்த நாட்டை விட்டு வெளியே போகும்போது ஏற்பட்ட வருத்தங்கிறது ஒண்ணு. நபி அவர்கள் எப்ப அவங்களுக்கு நபி பட்டம் கொடுக்கப்படுதோ அந்த நேரத்திலே என்ன செய்யறாங்க, வரக்கத் இப்னு நௌஃபல் சொல்றார், ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மாமா முறையாகுது. என்ன செய்றாங்க நபி அவங்க இப்பதான் முதல்ல ஜிப்ரீல பார்த்துருக்குறாங்க ஹிரா குகையில. பார்த்தோன்னே என்னது வேர்த்து விறுவிறுத்து பயத்துல என்ன செய்றாங்க, ஓடி வர்றாங்க. ஓடி வந்து என்ன செய்றாங்க, ஹதீஜாட்ட சொன்னாங்களா, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, ஹதீஜா என்னை போத்துங்க என்னை போத்துங்க. 7 போர்வைகளால் போத்தி என்ன செய்றாங்க, அவர்களுக்கு ஆசுவாசப்படுத்துறாங்க, அவர்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. கேட்டாங்களா, என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கிறீங்க? சொன்னாங்க, நான் இவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்தேன், எனக்கு வஹி கொண்டு வந்து தரப்பட்டுச்சு, எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்படியா, வாங்க என்னுடைய மாமா வரகத் இப்னு நௌஃபல் இருக்கிறாரு, போய் அவர்கிட்ட பேசலாம் அப்படின்னு போய் பேசும் பொழுது எல்லாத்தையும் கேட்டுட்டு வரக்கா சொன்னாராம், உங்களுடைய கூட்டம் ஒரு நாள் உங்களை இந்த பூமியை விட்டு வெளியேற்றுவார்கள், அந்த நேரத்துல நான் உயிரோட இருந்தேன்னு சொன்னா உங்களுக்கு நான் உதவியாளனாக இருப்பேன். ஹரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த வார்த்தை ஒரு பெரிய பாரமா தெரிஞ்சு, இந்த வார்த்தை ரொம்ப பெரிய பாரமா தெரிஞ்சு. சொன்னாங்களா, அவமுஹ்ரிஜியஹும் அவமுஹ்ரிஜியஹும், என்ன அமீன் சொல்றாங்க, நம்பிக்கையாளன் சொல்றாங்க, உண்மையாளன் சொல்றாங்க, இவ்வளோ நேசிக்கக்கூடிய என்னுடைய இந்த கூட்டமா என்னை இந்த நாட்டை விட்டு துரத்தும். ஹரத் வரகத் இப்னு நௌஃபல் சொன்னாங்களா, இந்த உலகத்தில் இந்த சத்திய மார்க்கத்தை கொண்டு வந்த எந்த நபியும் தன்னுடைய சொந்த ஊரில் கடைசி வரை இருந்தது கிடையாது. அந்த நாட்டை விட்டு, அந்த ஊரை விட்டு அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். பின்னால் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த சத்தியத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக ஒவ்வொரு நபியும், ஹரத் மூசாவும் வெளியே ஏற்றப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை நபி அவங்கள்ட்ட சொன்னாங்க. அந்த வார்த்தை ஹரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தந்தது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மதீனாவினுடைய பிரியம், மக்காவினுடைய பிரியம், இந்த மன வருத்தம், இது எல்லாத்தையும் வைத்து நாம் விளங்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டை நேசிப்பது அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. இதுல மார்க்கத்துக்கு புறம்பான எந்த விஷயமும் கிடையாது, எந்த விஷயமும் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக விளங்கிக் கொள்ளணும். ஆனால் எப்போ அவருடைய ஈமானுக்கும் அவருடைய தீனுக்கும் பங்கம் ஏற்படுமோ, எங்க அவருடைய ஈமான் பிடுங்கப்படுமோ அந்த நேரத்தில் அவர்கள் உஷாராகி விட வேண்டும். அந்த நேரத்தில் என்ன செய்யணும், அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதை பின்னால நாம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.